செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உலக ஜூனோசிஸ் தின விழிப்புணர்வு குறித்து டாக்டர் ரமேஷ் வழங்கும் உரை, தருமபுரி மாவட்டத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி தொடக்க விழாவில் பங்கேற்று அம்மாவட்ட ஆட்சியர் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலக ஜூனோசிஸ் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து கால்நடை மருத்துவக் கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் ரமேஷ் எமது வானொலிக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஆறாம் தேதி ஜூனாட்டிக் டே என்று நாம செலிப்ரேட் பண்றோம். ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படிங்கிறது ரொம்ப காலமா யாருக்கும் தெரியாம இருந்தது. இப்ப சமீப காலமாக அந்த ஜூனாட்டிக் டிசீஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ், அதனுடைய தகவல்கள் எல்லாமே, அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சோ அதனால ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படின்றது விலங்குகளில் இருந்து மனிதர்களுக்கும் மனிதர்களிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு விதமான நோய் வகைகள். அதுல முதன்மையா இருக்கிறது வந்து ரேபிஸ், வெறிநாய் கடின்னு சொல்லுவோம். நம்ம இந்தியாவுல வெறிநாய் கடி பட்டு இறக்கின்ற சதவீதம் அதிகமாக இருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கு அடிப்படையான காரணம் தெரு நாய்களின் இனப்பெருக்கம் அதிகமா இருக்கிறது. அதுக்கு அரசாங்கம் ஏகப்பட்ட வழிமுறைகளை கண்டுபிடித்து அந்த ஏபிசி என்று சொல்லக்கூடிய அந்த குடும்ப கட்டுப்பாடு முறையை பயன்படுத்தி அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த விதத்துல இந்திய கவர்மெண்டை நம்ம பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதற்காகவே நிறைய பட்ஜெட் எல்லாம் ஒதுக்கி செஞ்சு தராங்க. சோ அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் ரேபிஸ், அதுக்கப்புறம் லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படிங்கிற டிசீஸ், புருசலோசிஸ் அப்படிங்கிற டிசீஸ், அதுக்கப்புறம் டாக்ஸோகோரா அப்படிங்கிற ஒரு டிசீஸ், இது எல்லாமே ரிங்வோம் இன்ஃபெஸ்டேஷன், ஒரு டைப் ஆஃப் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஹியூமன்ல இருந்து அனிமலுக்கும் அனிமல்ல இருந்து ஹியூமனுக்கும் வரக்கூடிய ஒரு முக்கியமான டிசீஸ். இது ஒரு முக்கியமான நாளா ஏன் கருதுறாங்க அப்படின்னா, லூயிஸ் பாஸ்டர் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி ஒரு ரேபிஸ் வேக்சின், வெறிநாய் கடிக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தடுப்பூசி கண்டுபிடிச்சு மக்களுக்கு செலுத்தி அந்த நோயிலிருந்து காப்பாற்றிய நாள் இது. சோ அதை நம்ம ஞாபகமா வச்சுதான் இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் டே நாம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, அரசாங்கம் ஒன் ஹெல்த் அப்ரோச் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அதுல இருக்கக்கூடிய human being, animals, environmental health இது எல்லாமே இன்டகிரேட் பண்ணி ஒன் ஹெல்த் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்து இந்தியாவுல இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் அந்த பரவலை வந்து ஆல்மோஸ்ட் நாம தடுத்து நிறுத்திடணும் அப்படி முனைப்போட செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம எல்லாரும் அறிவோம். இதுல வந்து யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னா, வெட்டினரியன்ஸ், கால்நடை மருத்துவர்கள், மெடிக்கல் டாக்டர்ஸ், என்வரன்மெண்டலிஸ்ட், அவங்க பப்ளிக் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ், இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு திட்டம் வகுத்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசீஸ், ஜூனாட்டிக் டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுல ரொம்ப முனைப்பா செயல்பட்டு இருக்காங்கிறது தெரியுது. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நாளை நாம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு உதவி என்ன அப்படின்னா, வேக்சினேஷன் இன் அனிமல்ஸ். விலங்குகளுக்கு வந்து தடுப்பூசி போட்டு அதுக்கான எதிர்ப்பு சக்தியை நாம அதை அதிகப்படுத்தி அதுக்கு அந்த ஜூனாட்டிக்கா இருக்கக்கூடிய டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான வழியை நாம ஏற்படுத்திக்கணும். மெயினா வந்து தெருநாய்கள் மற்றும் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் அனைவருக்கும் தேவையான ஒரு ஷெட்யூல் ஒண்ணு இருக்கு. அந்த முறையை பயன்படுத்தி அதற்கான தடுப்பூசி போட்டு நாம எதிர்ப்பு சக்தியை நாம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா இந்த மாதிரியான பரவக்கூடிய நோய்களை நாம தடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சுத்தம் தான் ஒரு முக்கியமான விஷயம். செல்ல பிராணிகள் வளர்க்குறவங்க எவ்வளவு சுத்தமா இருக்க முடியுமோ அவ்வளவு சுத்தமா இருந்து எவ்வளவு தேவையான தடுப்பூசி அந்த செல்ல பிராணிகளுக்கு போட்டு பாதுகாத்து வைக்க முடியுமோ அதை செஞ்சு வச்சிருந்தாலே இது போன்ற நமக்கு பரவக்கூடிய இந்த நோய்களை வந்து நம்ம தடுத்துட முடியும். மூன்றாவதாக பப்ளிக் வந்து எஜுகேட் பண்ணணும். நாம பப்ளிக் வந்து அவங்களுக்கு இதனுடைய எப்படி சேஃபா ஹேண்டில் பண்றது, அனிமலை, அனிமல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எஜுகேட் பண்ணாலே நமக்கு தேவையான அந்த தகவல்கள் அவர்களுக்கு கொடுத்து இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் பரவக்கூடிய விதத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நாம அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். நம்ம இந்தியாவுல ஜூனாட்டிக் டே அவேர்னஸ் ஒரு பெரிய டிரைவாவே பெரிய ப்ரோக்ராமை எடுத்து அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதுல எல்லா வெட்டினரி கிளினிக்கும் இருக்கக்கூடிய கல்லூரிகள் மற்றும் பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
தருமபுரி மாவட்டத்தில் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் தொடங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கான ஒருவார கால அறிமுக பயிற்சி வகுப்பினை தொடங்கி வைத்து பேசினார் மாவட்ட ஆட்சியர் திரு ரே சதீஷ். அவர் பேசும்போது,
இந்த கல்லூரி காலத்தில் ரெண்டே வழிதான். ஒண்ணு, இதை சரியா பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நாம் ஒரு வெற்றியாளராக திரும்புவது. இரண்டாவது, இதை சரியா பயன்படுத்தாமல் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் அவங்க கொடுக்கக்கூடிய அறிவுரைகளை சரியா பயன்படுத்தாமல் அல்லது கேட்காமல் வெறுமனே ஜாலி அப்படிங்கிற ஒரு பேனர்ல நிறைய பேர் வீணாக்கிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டே வழிதான். இந்த ரெண்டு வழியில எதை நம்ம சூஸ் பண்ண போறோம் அப்படிங்கறத அந்த கல்லூரி படிப்பு. அதுக்கு அடித்தளமா இருக்க போறது என்ன, அதை எப்படி நம்ம இந்த பாடத்திட்டத்தை பயன்படுத்திக்க போறோம். எந்த பாடத்திட்டமா இருந்தாலும் சரி, எந்த கோர்ஸா இருந்தாலும் சரி, நீங்க எந்த கோர்ஸ் வேணாலும் எடுங்க, ஹாப்பி. இந்த இரண்டு வழிகள்ல நீங்க எதை சரியா தேர்ந்தெடுக்கிறீங்க, அந்த சரியா தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கறதுலதான் நம்மளுக்கு இருக்கிற சவால். அது கொஞ்சம் அடிபட்டு அனுபவத்தால ஒரு சிலருக்கு வந்துடும். ஒரு சிலர் கவனமா ஆரம்பத்திலிருந்தே பேராசிரியர்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களையும் பாடத்திட்டங்களையும் சரியா கவனிச்சு உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ, உங்களுக்கு எதில் திறமை இருக்கோ அதை நோக்கி போகலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எய்ம் இருக்கும். அந்த எய்மை நோக்கி எப்படி நாம் பயணப்படணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அருமையான தளம் தான் இந்த கல்லூரி படிப்பு. இதுலதான் உங்களுடைய எதிர்காலமும் நிர்ணயிக்கப்படும், உங்களுடைய மகிழ்ச்சியான தருணமும் பதிவு செய்யப்படும். இதுல கிடைக்கிற நண்பர்கள் தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை முழுக்கவும் பயணப்படக்கூடியவர்கள். அதே சமயத்துல இதுல கிடைக்கிற அனுபவமும் இதில் கிடைக்கக்கூடிய தோல்விகளும் நம்மளை எப்படி பக்குவப்படுத்த போகுது அப்படிங்கறதுதான் சவாலான ஒரு விஷயம். இந்த சவாலான ஒரு விஷயத்தை எப்படி நாம் சமாளிப்பது? நிறைய புத்தகங்கள் படி, உங்களுடைய சிலபஸ்ல இருக்கிற புத்தகங்களை தாண்டி பொது நூலகங்கள்ல அல்லது பொதுமையான புத்தகங்கள் நிறைய இருக்கு. இரண்டாவது, நீங்க கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் உங்களை கான்பிடண்டா தட்டி கொடுத்து ஓகே சரி இதுல குறைஞ்சிருச்சா, அல்லது இந்த எய்முக்கு நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க ஃபெயிலா போயிட்டீங்களா, அடுத்ததை நோக்கி எந்திரிச்சு போங்க அப்படின்னு கைட் பண்றது அவங்க பண்றது. ரெண்டாவது உங்களுடைய தன்னம்பிக்கைகள். அந்த தன்னம்பிக்கை நல்லா வளரணும்னா அதுக்கு புத்தகம் தேவை, புத்தகம் படிக்கும். இப்படி உங்களுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் முதல்ல பிக்ஸ் பண்ணிக்கங்க உங்களுடைய எய்ம் என்ன, எதை நோக்கி நீங்க பயணப்பட போறீங்க, அடுத்த கேரியர் உங்களுக்கு என்ன, அதை பிக்ஸ் பண்ணிக்கங்க. அதையே உங்களுடைய குறிக்கோளா மாத்திக்கங்க. அந்த குறிக்கோள் அடையிறதுக்கு ஏற்படுற தடங்கல்களை எப்படி சவால்களை எதிர்கொள்றது அப்படிங்கும் போதுதான் நான் சொன்ன மாதிரி ரெண்டே விஷயம். ஒன்னு புத்தகங்கள், இன்னொன்னு பேராசிரியர்கள். புத்தகங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய அறிவு விசாலப்படுவதிலிருந்து தீர்வுகளை எடுப்பதற்கான தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதே போல பேராசிரியர்களும் உங்களுக்கு எப்பெல்லாம் நீங்க தோண்டி இருக்கும் பொழுது சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காரணியா பேராசிரியர்கள் இருப்பாங்க. இது ரெண்டு பேரையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி பண்ணும் பொழுது நீங்க எந்த இலக்கை நோக்கி பயணப்படுகிறீர்களோ அந்த இலக்கை நோக்கி நீங்க வெற்றியை அடைவதற்கு இந்த இரண்டு காரணிகளும் கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
ஆஷாதி ஏகாதசியை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த நன்னாளில் பகவான் விட்டலரின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைப்பதற்காக தான் பிரார்த்திப்பதாகவும், பகவான் விட்டலர் சமூகத்தை மகிழ்ச்சி மற்றும் வளர்ச்சியை நோக்கி வழிநடத்துவார் என்றும், அனைவரும் ஏழைகள் மற்றும் நலிவடைந்தவர்களுக்கு தொடர்ந்து சேவை செய்ய வேண்டும் என்றும் தமது பதிவில் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் பகவான் விட்டலரின் பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அனைவரின் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கு பிரார்த்தனை செய்து கொள்வதாகவும் பதிவிட்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரரும் ஜனசங்க நிறுவனருமான ஷியாம பிரசாத் முகர்ஜியின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் அவருக்கு மரியாதை செலுத்தி தமது சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ளனர். உலக ஜூனாட்டிக் நோய் தடுப்பு தினத்தை முன்னிட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம் என்றும், இந்த அச்சுறுத்தல்களை சமாளிப்பதில் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் கீழ் உள்ள சுகாதார மையம் பெரும் முயற்சிகளை மேற்கொள்கிறது என்றும், இதன் மூலம் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான உலகத்தை உறுதி செய்ய ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றும் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.